வணக்கம் நண்பர்களே, ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான பல அப்டேட்ஸை பார்த்துட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி, ஆபரேஷன் சிந்தூர்ல எவ்வளவு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற டவுட் இந்திய மக்களுக்கு இருக்கு. பாகிஸ்தான் ராணுவம் அதிகாரப்பூர்வமாக என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல 31 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க, 57 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாகிஸ்தான் ராணுவம் சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் ராணுவமே 31 பேர் செத்து போயிருக்காங்க அப்படின்னு சொன்னா டெஃபினட்டா குறைஞ்சது 100 பேருக்கு மேல செத்து போயிருப்பானுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு, பாலக்கோடு ஏர் ஸ்ட்ரைக்கு, இதுல எல்லாம் எந்த கேஷுவாலிட்டியும் இல்லை அப்படின்னு பாகிஸ்தான் வெக்கமே இல்லாமல் போய் சொன்னானுங்க. ஆனால் நூற்றுக்கணக்கான கேஷுவாலிட்டி இருந்துச்சு, வெக்கமே இல்லாமல் போய் சொன்னாங்க பாகிஸ்தான். இப்போ 31 பேர் செத்து போயிருக்கானுங்க அப்படிங்கிறத இவங்க ஓப்பனாக சொல்லும்போது டெஃபினட்டா 100 இருக்கும் கேஷுவாலிட்டி, 100க்கு மேலே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்தியன் கவர்மெண்ட்டும் அதிகாரப்பூர்வமாக இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடந்திருக்கா, கூடியிருக்கா? அனைத்து கட்சி கூட்டத்தில் இந்தியன் கவர்மெண்ட் மினிமம் 100 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க ஆபரேஷன் சிந்தூர்ல அப்படின்னு டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் கூடிய அனைத்து கட்சிகள்கிட்டையும் அவர் சொல்லியிருக்காராம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் அந்த கவுண்டிங் வந்து நடந்துகிட்டே இருக்கு, இன்னும் ஆபரேஷன் சிந்தூர் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியன் கவர்மெண்ட் டிஃபென்ஸ் மினிஸ்டர் பேசியிருக்காரு. அப்போ மினிமம் 100 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. இப்போதைய அப்டேட் இதுதான். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தி ஹிந்து பேப்பர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க நேற்று ஒரு ஃபேக் நியூஸை வந்து பரப்பி விட்டானுங்களே, இந்தியாவுடைய அட்லீஸ்ட் 3 ஜெட்ஸ் வந்து கிராஷ் ஆயிருச்சு அப்படின்னு ஒரு ஃபேக்கான நியூஸை பரப்பி விட்டானுங்க. இவனுங்க போட்ட செய்தியை பாகிஸ்தானில் வரக்கூடிய மீடியாக்கள், சீனாவில் வரக்கூடிய மீடியாக்கள்லாம் எடுத்து போட்டு பாருங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான பத்திரிகை தி ஹிந்துவே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. அங்கே நியூஸ் பேப்பரை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இது மாதிரி இந்தியன் ஃபிளைட்ஸ்லாம் வந்து கிராஷ் ஆகவே இல்லை, இதுதான் உண்மை. அதுக்கப்புறம் இதை எடுத்து சொன்னதுக்கப்புறம் அது வந்து டிராப் டேங்கு அப்படின்னு எடுத்து சொன்னதுக்கப்புறம் தி ஹிந்து வருத்தம் கேட்டுட்டு போட்ட பதிவை டெலீட் பண்ணிட்டாங்க. டெலீட் பண்ணால் மட்டும் போதுமா? வருத்தம் தெரிவிச்சா மட்டும் போதுமா? போட்ட பதிவுக்கு நீங்கள் போட்டதுனால இந்தியாவுடைய மானம் வந்து போயிருக்கு, இந்தியாவுக்கு வந்து கெட்ட பேர் ஏற்பட்டிருக்கு, அதுக்கு என்ன பதிலடி அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சென்ட்ரல் கவர்மெண்ட் அட்டாக் பண்ணி கேள்வி மேல கேள்வியாக கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ ஒரு வழியா ஒரு குட் நியூஸ் கிடைச்சிருக்கு. இந்த ஹிந்துக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த செய்தியை வெளியிட்ட தி ஹிந்துவுடைய ஜேர்னலிஸ்டுக்கு எதிராகவும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சட்டப்படி ஆக்ஷன் எடுக்க தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குட் நியூஸ் கிடைச்சிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக மீடியாக்களுக்கு பாஜக எச்சரிக்கை அப்படிங்கிறது மூணாவது டாபிக். ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக தமிழக மீடியாக்கள் செய்திகளை கவர் பண்ணியிருக்காங்களே, அப்படிப்பட்ட மீடியாக்கள் தீவிரவாதிகளுக்கு மரியாதை கொடுக்கக்கூடாது. உதாரணத்துக்கு நியூஸ் தமிழ் 24x7 அப்படிங்கிற சேனல் இருக்காங்களே, அவங்க மசூத் அசார் குறித்து ஒரு நியூஸ் கார்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. யார் இந்த மசூத் அசார் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் கார்டை போட்டிருக்காங்க. அதில் அவங்க சொல்றாங்க, 2001ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தாக்குதல் மற்றும் 2019 புல்வாமா தாக்குதலுக்கு மூளையாக இருந்தவர் தான் மசூத் அசார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூஸ் கார்டில் இருக்கு. அது என்ன இருந்தவர் தான், என்ன மரியாதை, இருந்தவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு போடுறதுல உங்களுக்கு என்ன தயக்கம் அப்படின்னு பாஜகவினர் அந்த நியூஸ் சேனலை டேக் பண்ணி கேள்வி எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதே நியூஸ் கார்டில் 2000ஆம் ஆண்டு ஜெய்சி முகமது அப்படிங்கிற அமைப்பை நிறுவிய மசூத் அசார் இந்தியா மீதான தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னணியாக இருந்தார் என தகவல் அப்படின்னு நியூஸ் கார்டில் இருக்கு.
இந்த பேராகிராஃபில் ரெண்டு பிரச்சனை. ஒன்று, இதுலையும் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கீங்க, இருந்தான் அப்படின்னு போடணும். இனிமே எந்த தீவிரவாதி குறித்து நீங்கள் ஏதாவது அப்டேட்டை வெளியிடுறீங்களோ எல்லா தீவிரவாதிக்கும் மரியாதை கொடுக்கக்கூடாது, இருந்தான் அப்படின்னு போடுறதான் சரியான வார்த்தை அப்படின்னு பாஜக சொல்றாங்க. ரெண்டாவது, என்ன தகவல் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கீங்க, ஏன் உங்களுக்கு தெரியாதா? பார்லிமெண்ட் அட்டாக்கு, புல்வாமால 40 CRPF வீரர்கள் வீரமரணம் அடைஞ்சதுக்கு இவன் தான் காரணம். அப்போ இவன் தான் காரணம் அப்படிங்கிறது தெரியாதா? அது என்ன என தகவல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்திருக்கீங்க அப்படின்னு பாஜக தமிழக மீடியாக்களுக்கு எதிராக பதிவுகள் போடுறாங்க. மேலும் பாஜகவினர் திமுக கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்றாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் எல்லாமே திமுக கவர்மெண்ட்டுக்கு ஃபேவரா இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்குன்னு இந்த போர் காலகட்டத்தில் கூட இது மாதிரி ஃபேக் நியூஸை வெளியிடுறவங்க, தீவிரவாதிகளுக்கு மரியாதையாக வார்த்தைகளை பயன்படுத்துகிற மீடியாக்கள் மீது கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கக்கூடாது, ஆக்ஷன் உடனடியாக எடுக்கணும் அப்படின்னு திமுக கவர்மெண்ட்டுக்கும் பாஜகவினர் தங்களுடைய பதிவுகளை ஷேர் பண்றாங்க. ஸோ பாஜக சொல்லக்கூடிய பாயிண்ட் இதுதான். மீடியாக்கள் இருக்கிறவங்க அர்ணாப் கோஸ்வாமி மாதிரியும் ஷிவ் அரூர் மாதிரியும் இருந்தால் பரவாயில்ல, ஆனால் நமக்கு வாட்சதெல்லாம் மார்கழி செல்வன் மாதிரியான ஜேர்னலிஸ்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிண்டல் பண்ண இப்போ இது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.